தமிழ் உனக்கு ரொம்ப நல்லா பேச தெரியணும், ஆனா நீ ஒரு தமிழனாக இருக்கக்கூடாது அப்படின்னு தற்போது உச்ச நீதிமன்றம் vijay அவருடைய அந்த karur வழக்குல ஒரு வினோதமான ஒரு உத்தரவு ஒண்ணு தற்போது அதிகாரிகளுக்கு நீதிபதி அவரு பிறப்பிச்சிருக்காரு. இதனால கம்ப்ளீட்டா அப்படியே கூண்டோட வெளியேறும் திமுகவை சேர்ந்த மிக முக்கியமான அதிகாரிகள். இதன் காரணமா யாருமே எதிர்பாராத அந்த இடத்துல கரெக்டா எங்க அடிச்சா வலிக்குமோ அப்படின்னு தற்போது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கரெக்டா அந்த இடத்த பார்த்து திமுகவினர்களுக்கு அவரு அடி கொடுத்திருக்காரு. ஸோ இதை பார்க்குற ஒட்டுமொத்த நம்ம தமிழக மக்கள் ஏன் இந்த வீடியோவை முழுசா பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு கூட உச்ச நீதிமன்றம் எந்த அளவுக்கு ஒரு புத்திசாலித்தனமான நடவடிக்கையை தற்போது இந்த karur வழக்குல முக்கியமா vijay அவருக்கு ஆதரவாகவும் அதே போல இங்க திமுக அரசு அவங்களுக்கு எதிராகவும் எப்படிப்பட்ட ஒரு அதிரடியான நடவடிக்கையை திமுக அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்கள் எல்லாருமே பார்த்து வியக்கும் வண்ணம் அதிரடி நடவடிக்கையை தற்போது உச்சநீதிமன்றம் எடுத்திருக்காங்க. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துடலாம். வீடியோவை நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அதாவது உச்சநீதிமன்றம் இரண்டாவது கட்டமா இந்த வழக்கு டெல்லியில ஹியரிங்க்கு வழக்கு விசாரணைக்கு வர்றப்ப அப்ப உச்சநீதிமன்ற நீதிபதி முக்கியமான ஒரு உத்தரவு ஒண்ணு அதிகாரிகள் அவங்க எல்லார்கிட்டையுமே பிறப்பிச்சிருந்தாரு. அதுல உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிபிஐ விசாரணைக்கு கண்டிப்பா இந்த வழக்க மாத்திரம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு அதிரடியாக இரண்டாவது முறையா இந்த வழக்கு உச்ச நீதிமன்ற விசாரணைக்கு வந்திருந்தப்ப அதிரடியாக இந்த வழக்கு சிபிஐக்கு மாறுது அப்படின்னு உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாரு. இதை கண்டிப்பாக அங்க இருந்த தமிழக அரசு வழக்கறிஞர்கள் எல்லாருமே எதிர்க்கிறாங்க. ஆனாலுமே உடும்பு புடியாக உச்ச நீதிமன்ற நீதிபதி சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கை மாற்றினது மட்டும் இல்லாம அதுக்கு அடுத்ததா அவர் சொல்லியிருக்க அந்த விஷயங்கள் தான் தற்போது திமுகவினர்கள் அவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு கேட்டு எல்லாருமே பயங்கரமா மிரண்டு போய் பயந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நீதிபதிகள் அவங்க கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வழக்கறிஞர் அரசு வழக்கறிஞர்கள் அவங்க கிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் முக்கியமாக சம்பந்தப்பட்ட அந்த நபர் யார் அப்படின்னு கேட்டால் vijay, தமிழக வெற்றி கழகம் அவங்க தான் இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு பிரதிவாதியாக அவங்க தான் சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஆனால் அவங்க பயப்படலை, சிபிஐ விசாரணை நடந்தா நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் தமிழக வெற்றி கழகம் அவங்க ரெடியா இருக்காங்க, தயாராக இருக்காங்க, சிபிஐ விசாரணை நடக்கட்டும் அப்படின்னு. ஆனா தமிழ்நாட்டு அரசாக இருக்கிற திமுக அதே போல ஆளும் கட்சி, நீங்க எதுக்காக சிபிஐ விசாரணை டெல்லியில இருந்து நாங்க அமைச்சு குற்றவாளி யார் அப்படின்னு கண்டுபிடிக்க நாங்க முயற்சி பண்ணா நீங்க எதுக்கு அதுக்கு முட்டுக்கட்டையாக தடையாக இருக்கிறீங்க? உங்களுக்கும் இந்த வழக்குலையும் என்ன சம்பந்தம்? நீங்க தமிழக தரப்புல இருந்து வாதாட வந்திருக்க ஒரு வக்கீல், அவ்வளவுதான்.
அதை தாண்டி எதுக்காக இந்த வழக்குல தற்போது திமுக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அதே போல வழக்கறிஞர்கள் எல்லாருமே சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு எதுக்காக நீங்க இதை தட்டி கழிக்க பாக்குறீங்க அப்படின்னு உச்ச நீதிமன்ற நீதிபதி இந்த கேள்வியை பாத்தீங்கன்னா தற்போது தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அவங்கள பார்த்து எழுப்பியிருக்காரு. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா அங்க தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அவங்க கிட்ட சுத்தமா பதில் இல்லை. ஸோ இதை கவனிச்ச உச்ச நீதிமன்ற நீதிபதி உடனடியாக அடுத்த கட்டமாக தான் பார்த்தீங்கன்னா அவர் இந்த ட்விஸ்டுக்கு உள்ளே வராரு. அதாவது இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாத்துறது மட்டும் இல்லாம இந்த வழக்கை ஒவ்வொரு மாசமும் சிபிஐ அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்ணி அந்த விசாரணையை நேரடியாக கொண்டு போய் உச்ச நீதிமன்ற ரிட்டையர் ஆன உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கிட்ட சமர்ப்பிக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டை நீதிபதி வைக்கிறாரு. ஸோ அந்த நீதிபதி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவருக்கு தமிழ் நல்லா பேச எழுத தெரிஞ்சிருக்கணும். ஆனால் அவர் ஒரு தமிழனாக மட்டும் கண்டிப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு நீதிபதி அந்த இடத்துல இந்த முக்கியமான கருத்தை பார்த்தீங்கன்னா அவர் மென்ஷன் பண்றாரு. ஏன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபராக இருந்தா நிச்சயமா ஏதாவது ஒரு வகையில தற்போது ஆட்சியில இருக்கிற திமுக அவங்களுக்கு ஆதரவாகவோ இல்ல ஏதாவது ஒரு வகையில கண்டிப்பா திமுக அவர்கள் அவங்களுடைய அந்த அதிகாரத்துக்கு அடிபணிய வேண்டிய நிலைமை ஏற்பட்டலாம். ஸோ இந்த வழக்கு யாருக்காகவும் எந்த ஒரு இடத்துலையுமே அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்காம கரெக்டா முழுமையா விசாரணை நடந்து முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் நல்லா பேசணும், எழுதணும், படிக்கணும் தெரிஞ்ச ஒரு அதிகாரி, ஆனா அவர் ஒரு தமிழனாக இருக்கக்கூடாது, தமிழ் நாட்டிலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நீதிபதிக்கு கீழே இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் அவங்க ஒவ்வொரு மாசமும் கொடுக்குற அந்த அறிக்கையை கரெக்டா எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னு இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் நீதிபதிக்கு கீழே அவங்க வேலை பண்ணணும் அப்படின்னு அந்த இடத்துல நீதிபதி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள்ல ஒருத்தர் கண்டிப்பா ஒரு பெண்ணாக இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் அவங்க கூட இருக்கிற பிஏ, அதுக்கப்புறமா இந்த வழக்குல அவங்களுக்காக உதவி செய்யக்கூடிய அதிகாரிகள், சின்ன சின்ன அதிகாரிகள், அதுக்கப்புறமா பெரிய அதிகாரிகள், இப்படி யாருமே தமிழனாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆனா இவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக தமிழ் தெரிஞ்சிருக்கணும். ஆனா இவங்க யாருமே இவங்களுடைய வீடு, சொந்தகம், பூர்வீகம் எதுவுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. வேற ஸ்டேட்ல வேற மாநிலத்துல செட்டில் ஆகியிருக்கணும். ஆனா அவங்க எல்லாருக்குமே தமிழ் தெரிஞ்சிருக்கணும். அப்படிப்பட்ட அதிகாரிகளை தேர்ந்தெடுத்து இந்த வழக்குல தற்போது பயன்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி தற்போது உச்ச நீதிமன்ற நீதிபதி இந்த அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. ஸோ இதுல யாரும் எதிர்பார்க்காத இன்னொரு மிகப்பெரிய ஹைலைட்டான அதிர்ச்சிகரமான ட்விஸ்டான சம்பவமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஓய்வு பெற்ற நீதிபதி அதே போல ஐஏஎஸ் அதிகாரிகள் இவங்க மட்டும் கிடையாது, இந்த வழக்கை விசாரிக்க போற சிபிஐ அதிகாரிகள் அவங்க கூட யாரும் தமிழனாக இருக்கக்கூடாது, எந்த ஒரு தமிழனுமே சம்பந்தப்படாத ஒரு வழக்கு விசாரணையாக இது இருக்கணும் அப்படின்னு இந்த அதிரடியான ட்விஸ்டையும் பார்த்தீங்கன்னா தற்போது நீதிபதிகள் தற்போது அதிகாரிகளுக்கு இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. எந்த ஒரு தமிழனும் இந்த வழக்குக்குள்ள விசாரணைக்குள்ள சம்பந்தப்படக்கூடாது, ஆனா அவங்க எல்லாருக்குமே தமிழ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு இந்த அதிரடி விசாரணை உத்தரவை நீதிபதி அவங்க பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அதுல முழுசா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் இந்த வழக்கை சிபிஐ அதிகாரிகள் அவங்க விசாரிச்சுட்டு அந்த எல்லா டேட்டாவும் கொண்டுட்டு போய் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி இருக்காரு, அவர்கிட்ட அந்த டேட்டா எல்லாத்தையுமே வழக்கு விசாரணை எல்லாத்தையுமே கொடுக்கணும். அவர் தனக்கு கீழே இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் அவங்க கீழே வச்சுக்கிட்டு இந்த வழக்கை கம்ப்ளீட்டா விசாரிச்சு இறுதி அறிக்கையை என்கிட்ட கொண்டுட்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர் சொல்றாரு. ஆனா இந்த வழக்குல சம்பந்தப்படுற யாருமே விசாரிக்கிற அதிகாரிகள்ல இருந்து சின்ன அதிகாரிகள்ல இருந்து பெரிய அதிகாரிகள் யாருமே தமிழனாக இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் அவங்க வீடும் இருக்கக்கூடாது, ஆனா தமிழ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு இந்த வித்தியாசமான ஒரு வினோதமான உத்தரவை தற்போது உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர் பிறப்பிச்சிருக்காரு. ஸோ இந்த தகவலை கேட்ட எல்லாருமே பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த வழக்கில் ஒரு நீதிபதி அதுக்கப்புறமா இரண்டு ஐஏஎஸ் அதிகாரி சம்மந்தப்பட போறாங்க அப்படின்னதுமே இங்க தமிழகத்துல இருந்து அதிகாரிகள் எல்லாருமே இந்த வழக்குல வேலை செய்யறதுக்காக அதிகாரிகள் நம்ம தமிழக அளவில் தேடப்பட்டிருக்கு. ஆனா உச்ச நீதிமன்ற நீதிபதி யாருமே தமிழனாக இருக்கக்கூடாது அப்படின்னதுமே தேர்வு செய்யப்பட்ட எல்லா அதிகாரிகளையும் தற்போது எல்லாருமே ரத்து பண்ணிட்டு அண்டை மாநிலத்தில் இருந்தும் மற்ற மாநிலத்தில் இருந்தும் தமிழ் தெரிஞ்ச அதிகாரிகளை தற்போது இந்த வழக்கு விசாரணைக்காக தற்போது தேர்வு செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் கூட இருக்கு. அது என்ன அப்படின்னா, சிபிஐ விசாரணைக்கு உள்ள வரக்கூடிய அதிகாரிகள் அவங்களும் தமிழனாக இருக்கக்கூடாது, மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும் அப்படின்னு நீதிபதி இந்த கராரான உத்தரவை பார்த்தீங்கன்னா அவர் பிறப்பிச்சிருக்காரு. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த விஷயம் எல்லாத்தையுமே பார்க்குறப்ப நம்ம லிஸ்ட்லேயே இது இல்லடா சாமி அப்படின்னு தான் இந்த விஷயம் பார்க்குற நம்ம எல்லாருக்குமே தோணுது. ஏன்னா நீதிபதி அவர் ஒரு விஷயத்துல மட்டும் தெளிவாக இருக்காரு, உறுதியாக இருக்காரு. எக்காரணத்தை கொண்டும் தமிழர்கள் யாராவது வந்து இந்த வழக்கை விசாரணை இல்லை ஏதாச்சும் ஒரு இடத்துல முக்கியமான அதிகாரியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க மேல திமுக ஏதாவது ஒரு வகையில அவங்க ப்ரெஷர் போடுவாங்க. அவங்களுடைய வேலையை அவங்க அவங்களுடைய போக்குக்கு கரெக்டா செய்ய விடாம ஏதாவது ஒரு வகையில கண்டிப்பா திமுக அவங்களுடைய தரப்பு இடையூறு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதன் காரணமா இந்த வழக்கு கரெக்டா நேரா போக வேண்டிய பாதையில போகாம வேற மாற்று பாதையில போய் கடைசியா இதன் காரணமா மிகப்பெரிய ஏதாவது ஒரு பின்விளைவு நிச்சயமா பின்னாடி நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படலாம். அது எதுவுமே நடக்கக்கூடாது. இந்த வழக்கு கரெக்டாக ஒரே பாதையில போகணும், நேர் பாதையில போகணும், உண்மை வெளியே வரணும், அதை கண்டிப்பாக வெளியே கொண்டாடணும் அப்படின்னா இந்த வழக்கு தமிழ்நாட்டுக்கு சம்பந்தப்பட்டவங்க யாருமே இந்த வழக்குக்கு உள்ள இருக்கக்கூடாது. சம்பந்தம் இல்லாதவங்க விசாரிச்சாதான் உண்மையான அந்த குற்றவாளியை பிடிக்க முடியும் அப்படின்னு தற்போது நீதிபதி இந்த உத்தரவை அவர் பிறப்பிச்சிருக்காரு.
ஸோ இதை கேட்ட திமுகவினர்கள் நிச்சயமா பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆடி போயிருப்பாங்க, வெலவெழுத்து போயிருப்பாங்க. ஏன்னா எந்த ஒரு இடத்துலையுமே அதிகாரம் கையில இருக்கு, அதனால நிச்சயமா நினைச்சதை சாதிச்சிடலாம் அப்படின்னு திமுகவினர்கள் அவங்க இது வரைக்கும் இந்த நான்கு ஆண்டு இதுக்கு முன்னாடி இருந்த வரலாறு எல்லாத்துலேயுமே அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு நினைச்சதை செய்த ஒரு கட்சி யாரு அப்படின்னா நிச்சயமா திமுகவை சொல்லலாம். ஆனா இந்த முறை முக்கியமா இந்த கரூர் சம்பவத்துல அது நடக்க போறது இல்லை. எந்த ஒரு இடத்துலையுமே கண்டிப்பா திமுக அவங்களுடைய அதிகாரம் பயன்படாது, அது செல்லாது அப்படிங்கிறதால அப்படிப்பட்ட ஒரு ட்ராக்கை தற்போது நீதிபதி அவர் எடுத்திருக்காரு. ஸோ இதை பார்க்குறப்ப கண்டிப்பா நிச்சயமா குற்றவாளி யாரு அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி நீதிபதிகள் நம்ம எல்லார் கண் முன்னாடியும் நிப்பாட்டுவாங்க அப்படின்னு நிச்சயமா நூறு சதவீதம் நம்ம எல்லாருமே நம்பலாம். நீதிபதி அவர்கள் எடுத்திருக்க இந்த புதிய முயற்சியை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.